சரி சரி சரி, கூட்டியிருக்கா? எங்கே இருக்கு?
அந்த ஜன்னல் ஜன்னல்ல ஏறிட்டு
சின்ன குட்டி பாம்பு.
ஜன்னல், இந்த ஜன்னல்ல
இதுலையா? இது
கீழே கீழே.
ஏறிச்சு.
ஆ
இவன் வீட்டுல இருந்து குலைச்சான்.
ஆ ஆ என்ன கலர்ல இருந்துச்சு?
குலைக்கிறான்னு சொல்லி பார்த்தா அவன் குழந்தைய பார்க்கறது எப்படி
பார்க்கவே இல்லையா? கீழே விழுந்துருச்சா இப்ப?
அந்த பெட்டி வந்து அங்கதான் அந்த ஏற்றிட்டு இருந்துச்சு.
இருங்க இருங்க இருங்க.
இருக்கா பாருங்க நல்லா.
இல்லையே.
நானும் அதை வந்து நிற்க வச்சுட்டு இருக்கேன். கேட்டுருங்க.
இருங்க இருங்க,
இருக்கா?
சவுண்டு டிஃப்ரெண்ட் அதே சவுண்டு கேட்குது பாருங்க. ஜன்னல்ல அவங்க பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஜன்னல் ஃபுல்லாக தேடிட்டு அங்கே இருக்கிற சூரெல்லாம் தேடிட்டோம். இருங்க வரேன். தேடிட்டு பைரவர் வந்து அவுத்து விட்டு அந்த கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு காமிச்சிட்டாங்க. அவங்க ஒல்லியாக சின்ன பாம்பு ஜன்னலில் இருக்குனாங்க. அழகாக பைரவர் வந்து அந்த ஒரு மூலையில் ட்ரம்மு வச்சுருக்காங்க, அதுக்கு அடியில் இருக்குன்னு அழகாக காமிச்சு கொடுத்துட்டான். ரொம்ப நன்றி பைரவா. பாருங்க, பயப்படாத, எதுக்கு பயந்துக்கிட்டு இருக்க? மிஸ்ஸுன்னு சவுண்டு கொடுக்குற பத்தியா, அதுதான் உங்ககிட்ட அழகே. ம் ஆ பிரதர், நான் சொல்கிறப்ப கட்டி போட்டுருங்க, நான் சொல்கிறதுக்கு அப்புறம் கொண்டு வாங்க. ஆமாம் ஆமாம். ம் இந்த பைரவருக்கு பயந்துட்டு வந்து அது ஆக்ரோஷமாக இருக்குது இப்போ. சரி பயப்படாத, சரியா? Okay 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 okay. பைரவரில் போயிட்டான், கட்டி போட சொல்லிட்டேன், சரியா? பயப்படாதீங்க பயப்படாதீங்க நாகராஜா. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஜன்னலில் பாம்பு இருந்திருக்கு, ஜன்னலில் பாம்பு இருக்கிறத பார்த்துட்டு பைரவர் தான் காமிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ திருப்பி வந்து அந்த ஜன்னலில் செக் பண்ணிவிட்டு ஷூ ரேக்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக செக் பண்ணி முடிச்சுட்டு அவங்க சொன்ன இடத்துல பாம்பு இல்லை. ஸோ அப்போ பைரவரை வந்து அவுத்து விடுறாங்க. திருப்பி அந்த பைரவர் வந்து அழகாக மோப்பம் பிடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டாக குலைக்குது. அந்த குலைக்கிற இடத்துல ஒரு இந்த ட்ரம்மு இது வச்சுருக்காங்க, வேஸ்டேஜ். இதுக்கடியில் அந்த ட்ரம்மை நகட்டுறப்பயே உசுன்னு சவுண்டு கொடுத்துருச்சு. ஸோ எவ்வளோ அறிவு பாருங்கள். ஸோ பைரவர்கள்லாம் வளர்க்குறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாயை பற்றி தெரியாதவங்களாம் நிறைய பேர் நாயை அடிக்கிறது, துன்புறுத்துறதெல்லாம் பண்ணுறீங்க. ஸோ அதனால் எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. அழகாக விஷப்பாம்புகளை கண்டுபிடிச்சி இருக்கு. சரி நாகராஜா போகலாம், தயாச்சு. ஓகே, அந்த பக்கம் திருப்புங்க, தலையை திருப்புங்க. ஓகே, எதுக்கு பயப்படுற? பைரவர் போயிட்டாப்ல. ஆ குட் குட் குட். ம் சூப்பரியா சூப்பரியா. அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போயா. ம் ம் குட்யா குட்யா. பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் தான் வந்திருக்கேன், பயப்படாதீங்க. Cool cool cool. சரியா சரியா சரியா, போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
தண்ணி வந்துப்பா.
இருங்க இருங்க இருங்க. அவங்கள அமைதியா இருக்க சொல்லுங்க அந்த அம்மாவை. நல்ல பாம்புங்க, நல்ல பாம்பு. ஸோ அவன் அங்கே ஏறி நின்றுருக்கான். இவன் எனக்கு பயந்துட்டு தான் என்கிட்ட எஸ்ஐ வந்து கரெக்டாக இங்கே பதுங்கிட்டான். அழகாக காமிச்சு கொடுத்துட்டாங்க. ஆ ஜன்னலில் பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து செக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இங்கே பாம்பு இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ இங்கே பாம்பு இருக்கிறதே வந்து இந்த பைரவர் தான் காமிச்சு கொடுத்துருக்காரு.
வீட்டுக்குள்ள இருந்து கண்ணாடி வழியா பார்த்து
ஸோ வந்து இது ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு எல்லாம் பார்த்துட்டோம். சின்ன பாம்பு அப்படின்னு தான் இவங்க சொன்னாங்க. ஸோ எல்லாம் செக் பண்ணிவிட்டு பாம்பு இந்த இடத்துல இல்லை. அதுக்கப்புறம் இவரை அவுத்து விட்டோம். இவர் அழகாக போய் மோப்பம் பிடிச்சி இந்த இடத்துல பாம்பு இருக்கிறத பார்த்துட்டு குலைக்கிறாப்புல. அதை எடுத்துகிட்டு பார்க்குறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா பாருங்க, தலைவர் இருக்காப்புல. நல்ல பாம்பு. டேய் செல்லாம் சூப்பர், வெரி குட்.
அடிக்க முடியா?
இதோட எத்தனாவது இது காமிச்சு கொடுத்துருக்காப்புல? அஞ்சு பாம்பு இந்த வீட்டில் பிடிச்சிருக்கோம்.
அங்கிட்டு விட்டா திரும்பி வராதா?
எல்லாமே பைரவர் தான். சூப்பரா சூப்பரா செல்லப்புல. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்பட பயப்பட. சரியா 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 சரியா, குட் குட், அப்படிதான் இருக்கணும். சரியா, சூப்பர் சூப்பர். படத்துல பாக்குற மாதிரி மோப்பம் பிடிச்சிட்டு அழகா அங்க இருக்குன்னு அப்படியே ஒரே டேக் அடிச்சேன். டேய் லூ, சல்யூட் உனக்கு. சரியா? ஸோ பார்த்துக்குங்க. லூ ரொம்ப நன்றி. அஞ்சு பாம்பு ரெஸ்கியூ பண்ணி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. ஸோ எல்லாமே நான் வெனமஸாக பிடிச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து வெனமஸ் ஸ்னேக். சரி, வெரி வெரி குட்.
போலாமா? நீ எதுக்கு பயப்படுற? பைரவரை பார்த்து பயந்துட்டியா? பயப்படாத பயப்படாத. ஆ உங்க பாரு உங்க பாரு, அவர் போயிட்டாப்ல. சரி, லூ லூ உள்ள கொண்டு போயாச்சு. சரி நீங்க வாங்க வாங்க வாங்க, பயப்படாதீங்க வாங்க. ஆமா, ஒரு கயிறு மட்டும் எடுத்து கொடுக்க சொல்லுங்க. இரியா இரியா, நீங்க ஏன் அவர் போயிட்டாரியா, பைரவர் போயிட்டாரியா, பயப்படாதீங்க, நான் தான் இருக்கேன். நீங்க தலை இறக்குங்க, தலை இறக்குங்க, தலை இறக்குங்க. ஏன் கோவப்படுறீங்க? சரி சரி, மேலே வாங்க, மேலே வாங்க வாங்க. போ, உச்சக்கட்டம் பயத்துல இருக்கீங்க. ஒன்றும் இல்லை, பைரவரை அனுப்பிச்சிட்டேன்.
இது என்ன போய் மேலே வந்து.
ம், போங்க போங்க. இங்கே கீழே கீழே, அவ்வளோதான், ஓடியா, அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. நல்ல பிள்ளை, குட் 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 குட். கயிறை மட்டும்.